அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் லக்ன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகள்: கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிதுன ராசியில் சந்திரன். ஒம்பது நவரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி துலா ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி வருட புத்தாண்டு பலன்கள் காண்போம். பனிரெண்டு மாதம் ஓராண்டு காலம் வருட கிரகமான குரு, ராகு, கேது, சனி இந்த நான்கு கிரகங்களை வைத்து துலா ராசி அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். துலாம் ராசி லக்ன அன்பர்களுக்கு ராசி அன்பர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாக குரு பலன் உங்களுக்கு ஓரளவு சாதகமான பலனை கொடுத்திருக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். நண்பர்களால், உறவினர்களால், தொழில் பார்ட்னர்களால் கம்யூனிகேஷன் தொடர்பு ஓரளவு துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைத்திருக்கும். தொலை தொடர்புகள் மூலம் சாதகமான பலனை அனுபவித்திருந்திருக்கலாம். தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கலாம். துலா ராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருந்துச்சு. துலாம் லக்ன அன்பர்களுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது கடந்த ஓராண்டு காலமாக கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் ஏமாற்றங்கள், கோர்ட்டு கேஸு, பகை வழக்கு, வில்லங்கம், இந்த மாதிரி துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானால் கடந்த ஓராண்டு காலம் ஏகப்பட்ட தொந்தரவுகளை சந்தித்திருந்திருப்பீர்கள். நோய் நொடி தொந்தரவுகள், வியாதி கஷ்டமும் கடன் தொல்லையும் ஏற்பட்டிருந்திருக்கும். குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். துலாம் ராசி லக்னத்திற்கு எட்டாவது வீடு. துலாம் லக்ன ராசியில் பிறந்தவர்களுக்கு விபரீத ராஜயோகம். துலாம் ராசி அன்பர்களுக்கு ராஜ கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அரசு வழியில் அரசாங்கத்தால் அல்லது அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களால் ராஜ கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார்.
வியாதி, நோய் நொடி தொந்தரவு, கடன் காட்சி இந்த மாதிரி சில சில வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போவே அப்படி தான் இருக்குது. கடந்த ஓராண்டு காலமாக கடன் மேல் கடன், கடன்காரர்களுடைய தொல்லை, நோய் நொடி தொந்தரவு, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை அப்படின்னு கடந்த ஓராண்டு காலமே அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடனை கட்டலாம். உங்களுக்கு வந்து அரசு வழியில் தொந்தரவுகள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். தனக்காரகன் புத்திரக்காரகன் செல்வத்திற்கெல்லாம் அதிபதியான குருபகவான் வந்து துலாம் ராசி லக்னத்திற்கு எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த ஓராண்டு காலம் துலா ராசி துலா லக்ன அன்பர்களுக்கு திருமணத்திற்குண்டான வாய்ப்புகள் குறைவு. வீணாக நீங்கள் வரன் பார்க்குறேன்னு பார்த்து வீண் செலவு செய்யாமல் கால நேரத்தை விரயம் செய்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. அஷ்டமம் என்பது ஒரு ராசிக்கே ஒரு லக்கணத்திற்கோ எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். ஒரு மனிதன் எட்டாவது வீட்டை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே வந்து புதையல் இருக்கிறது, பொக்கிஷம் இருக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கிறது. திடீர்னு ஒரு மனிதன் பெருமானம் சம்பாதிச்சு கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. எட்டாம் வீட்டில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது துலா லக்ன அன்பர்களுக்கு விபரீத ராஜயோகம், லாட்டரியில் பம்பர் பிரைஸ் அடித்து ஒரே நாளில் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு எட்டாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பெருங்கடன் வாங்கினீங்கன்னா கடனை வந்து திருப்பி கட்ட முடியாது. அதே மாதிரி நீங்கள் வந்து மற்றவர்களிடம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை திரும்பி வாங்க முடியாது. குருபகவான் எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது எந்த ஒரு முயற்சியும் எந்த ஒரு புதிய முடிவையும் துலா ராசி அன்பர்கள் குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று எடுக்க வேண்டும். நீங்களே வந்து தனியாக ஏதாச்சும் எடுத்தீங்கன்னா சிக்கல் வந்துடும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டாம் வீட்டில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது பேங்கில் இருக்கக்கூடிய பணம் கணக்கு வழக்கு கரெக்டாக பார்த்துக்கணும். வருமான வரி சொத்து வரிலாம் கரெக்டாக செலுத்தணும். இல்லைன்னா வந்து அரசு மூலம் உங்களுக்கு வந்து சோதனை வரக்கூடிய வாய்ப்புகளும் துளாராசி என்பவர்களுக்கு உண்டு. பணம் சார்ந்த பிரச்சனை வராமல் துளாராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். எட்டாம் வீட்டில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி என்பவர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போயிட்டு வருவது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிப்பதிலேயே பெரிய குறிக்கோள் உடையவர்களாக இருப்பார்கள். வேளா வேலைக்கு வயிறார சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள் துலா ராசி லக்ன அன்பர்கள்.
அடுத்த ஓராண்டு காலம் துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் வேலை இருக்கோ இல்லையோ, தொழில் நன்றாக போகுதோ இல்லையோ, வருமானம் வருதோ இல்லையோ, மூன்று வேளை தவறாமல் நன்றாக சாப்பிடுங்கள். நன்றாக ரெஸ்ட் எடுத்து நல்லா படுத்து உறங்குங்கள். ஏன்னா அஷ்டமத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது இதை விட ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நன்றாக படுத்து உறங்குவதே ஒரு யோகம்தான். கடந்த இரண்டு மூன்று ஆண்டு காலமாக படுத்தாலும் தூங்க முடியாமல், முழிச்சிருந்தாலும் நிம்மதி இல்லாமல் இப்படி ஒரு பொழப்பாக தான் துளாராசி லக்ன அன்பர்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. ஜென்ம ராசியிலும் இரண்டாம் வீட்டிலும் விரயத்திலும் கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அஷ்டமம் ஏழாம் இடம் ஆறாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஓராண்டு காலம் முழுவதும் ஆறாவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பகை ஒடுங்கும், நோய் அகலும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் துலாம் ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. துலாம் ராசி லக்னத்திற்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வந்து ஆறாம் இடம் செல்கிறார். இது வந்து துலா ராசி லக்னக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் தான். ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும்போது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. உங்களுடைய கற்பனை திறன் உலகறியும். ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது திருமணம் ஆகி ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. உங்களுடைய பிள்ளை தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். அவர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் அல்லது அவர்கள் மூலமாக உங்களுக்கு வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி துலா ராசி லக்ன அன்பர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் இந்த மாதிரி சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்வுக்கு வரும். ஏன்னா இந்த ஆண்டு பிற்பாதி வந்து சனி பகவான் ஆறாம் இடம் செல்ல போகிறார். அதற்கு முன்னாடியே பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கத்தை சனி பகவான் தீர்த்து விடுவார். வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் வெளியிடம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் துலா ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. படிப்பு விஷயமாக கூட வெளிநாடு செல்லலாம். இந்த குரோதி வருஷம் குருபகவான் வந்து அஷ்டமத்தில் அமர்ந்து விரயத்தை பரி செய்கிறார்.
பன்னிரெண்டாவது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இனிமேல் வந்து துலா ராசி லக்னக்காரர்களுக்கு விரய செலவுகள் சுப விரயமாக வரும். நல்ல உறக்கம் வரக்கூடிய ஒரு அமைப்பு துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டிலிருந்து துலா ராசி லக்னக்காரர்களுக்கு பணம் வரும். வெளிநாடு பணம் துலா ராசி லக்னக்காரர்கள் உங்கள் கையில் எண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த குரோதி வருஷம் உண்டு. குரு பகவான் இரண்டாம் வீட்டை பாரி செய்கிறார். துலா ராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் குறைவு. துலாம் லக்கண அன்பர்களுக்கு திருமண வயதில் உள்ளவர்கள் தடைப்பட்ட திருமணம் இந்த ஓராண்டு காலம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் வீட்டை குரு பகவான் பாரி செய்யும்போது துலாம் லக்கண அன்பர்கள் அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கலாம். இரண்டாம் வீட்டை குரு பகவான் பாரி செய்யும்போது குடும்பம் சுபிட்சம், உங்கள் சொல் வாக்கு மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பேச்சாலேயே துலா லக்ன அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சமாளித்து விடுவீர்கள். துலாம் ராசி லக்னத்திற்கு நான்காவது வீட்டின் மேல் குருபகவான் பார்வை விழுகிறது. ஒரு சிலர் வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த குரோதி வருஷம் துலாம் லக்ன ராசி அன்பர்களுக்கு உண்டு. கையில் காசே இல்லை, நான் எங்கே போய் வீடு வாங்கிறது, நான் எங்கே போய் நிலபுல சொத்துக்கள் வாங்கிறது அப்படின்னு துலா ராசி அன்பர்கள் புலம்புவது நன்றாக தெரிகிறது. இருந்தாலும் ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது சொத்து பத்து நில யோகம் இந்த ஆண்டு பிற்பாதிக்குள் துலாம் லக்ன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு வீட்டு மனநாச்சும் வாங்குவீங்க, அல்லது விவசாய நிலனாச்சும் வாங்குவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நேற்று அப்படி தான் இருந்துச்சு, இன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு நாளைக்கு வந்து ஏமாந்து விட்டு விடாதீர்கள். அஷ்டமத்திலே தனக்காரகன் சஞ்சாரம் செய்யும்போது தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன் திருத்துறேன் அப்படின்னு அதிக உரிமை எடுத்து அவர்களை அதட்டாதீர்கள். கையில் பணம் இருந்துச்சுன்னா கரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டில் போய் போட்டு கணக்கு வழக்குகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். வருமான வரி சொத்து வரி கட்ட வேண்டியது இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொண்டு போய் கட்டி துலாம் லக்ன ராசிக்காரர்கள் அரசு கோபங்களுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் துலாம் லக்ன அன்பர்களுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது விபரீத ராஜயோகம், உங்களுக்கு வந்து பெரும் தன யோகம் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு மற்றவர்களை நம்பி கடனோ பொருளோ நகையோ கொடுத்து ஏமாறாமல் இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறந்தது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.